கண்ணீரில் கலங்கி கொண்டிருக்கிற, ஆறுதல் இல்லாமல் திகைத்து கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆறுதல் அளிக்கிறவரும் நன்மை செய்கிறவருமாகிய இயேசு கிறிஸ்துவினதான நாமத்தினாலே அன்பின் சோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். வேதமே வெளிச்சம் என்கின்ற இந்த தியானத்திலே கர்த்தருடைய வார்த்தையை உங்களுக்கு சொல்லி ஜெபிக்கும்படியாய் தேவன் பாராட்டின கிருபைக்காக நான் நன்றி சொல்லுகின்றேன். வெளிப்படுத்தின விசேஷம் 7ஆம் அதிகாரம் 17வது வசனம் சொல்லுகிறது, தேவன் தாமே கண்ணீர் யாவையும் துடைப்பார். அநேகருடைய கண்ணீரை துடைக்கிற தேவாதி தேவன் இன்றைக்கும் உயிரோடு கூட இருக்கிறார். நீங்களும் நானும் நம்புகிற, ஆராதிக்கிற நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய இருதயங்களை அறிந்திருக்கிறார். இருதயங்களுடைய குமுறல்களை அறிந்திருக்கிறார், வேதனைகளை அறிந்திருக்கிறார். இந்த பண்டிகை காலத்திலும் கூட ஒரு வனாந்தரத்தை போல, ஒருவேளை பலவிதமான பண நெருக்கடியில இதை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கலாம். எல்லாவற்றையும் கடந்து போக பண்ணுகிறவர், அதன் வழியாக ஊடுருவி நடந்து செல்ல கிருபை அளிக்கிற தேவன் இனியும் நமக்கு கிருபை அளிப்பார், இனியும் நமக்கு நன்மை செய்வார். இனியும் அவருடைய அளவில்லாத அன்பு அநேகரை மூடும்படியாய் காத்திருக்கிறது. எனவே இயேசுவை நம்புவீர்களே ஆனால், தகப்பனை சார்ந்து கொள்ளுவீர்களே ஆனால், நிச்சயம் உங்கள் கண்ணீர்கள் மாற்றப்படும். இந்த வார்த்தைகள் எவ்வளவு ஆறுதலாய் நமக்கு இருக்கிறது பாருங்கள். தேவன் தாமே, அவர் ஒருவர் தான் நம்முடைய கண்ணீரை முற்றிலுமாய் மாற்ற முடியும். கண்ணீர்களே வராது என்று நான் சொல்லவில்லை, வேதனைகளே வராது என்று நான் சொல்லவில்லை. கஷ்டங்கள் வந்தாலும், பாடுகள் வந்தாலும், சோதனைகள் வந்தாலும், நெருக்கங்கள் வந்தாலும், அந்த அழுகையிலே நாம் மூழ்கி போகாதபடிக்கு, அந்த வேதனையிலே நாம் அடிமைப்படாதபடிக்கு தேவாதி தேவன் இரட்சகர் இயேசு கிறிஸ்து நம்மை விடுதலையாக்குவார். எனவே அழுது கொண்டிராதிருங்கள், இனி அழாதிருங்கள், நம்பிக்கையோடு இருங்கள். இயேசு உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களை செய்வார். ஜெபிக்கலாம். தேவன் தாமே கண்ணீர் யாவையும் துடைப்பார் என்ற வார்த்தையின்படியாய் வியாதி நிமித்தம் கலங்கி கொண்டிருக்கிறவர்கள், வாழ்க்கை நிமித்தம் கலங்கி கொண்டிருக்கிறவர்கள், கணவன் மனைவிக்குள்ள போராட்டங்கள், பிள்ளைகள் கீழ்ப்படியாததினால் உண்டாகிற வேதனைகள், இப்படி பல நெருக்கத்தில் இருக்கிற உம்முடைய ஜனங்களை கர்த்தர் நீர் உம்முடைய கரம் கொண்டு அவருடைய கண்ணீரை துடைப்பீராக, அவருடைய வேதனைகளை மாற்றுவீராக, அவருடைய பலவீனங்கள் முற்றிலும் மாறட்டும் அப்பா, மாறட்டும் என்று ஜெபிக்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தை அநேகரை ஆறுதல் படுத்துகிறதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.